om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகன் கோயில் கருவறையிலிருந்து நேரடியாக உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீ சற்றும் எதிர்பாராத வகையில உன் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தி பெருமகிழ்ச்சியை உன்னிடம் வந்து சேர்ப்பதற்காகவே இப்போது சில விஷயங்களை சொல்ல போறேன். இப்போ நீ பயந்துகிட்டு இருக்கா மாதிரி நீ நினைச்சது நடக்காமல்லாம் போகாது. நிச்சயமாக உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றி தருவேன் என வாக்கு கொடுக்கதான் பழனி கோயில் கருவறையிலிருந்து உன்னை பேசிக்கிட்டு இருக்கேன். வெற்றி தள்ளி போயிருக்கே தவிர அது ஒருபோதும் உன்னை விட்டு போகாது. நீ செஞ்சுக்கிட்டு இருக்க முயற்சிகள் எப்படி உன்னை தோற்க விட்டுடும்? இந்த முருகன் மேல நீ நம்பிக்கை வச்சினா நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைச்சே தீரும். அதுவும் நீ எந்த அளவுக்கு விடாப்பிடியாக முயற்சி செய்றியோ அந்த அளவுக்கு உன்னிடம் அபரிமிதமான வெற்றி வந்து சேரதான் போகுது. முயற்சி இல்லாமல் எதுவுமே இங்கு சாத்தியம் இல்லை அல்லவா? ஒரு மரம் எவ்வளவு அழகா உனக்கு நிழல் தருதோ அதே போல உன் வாழ்க்கையின் மூலமாக நாலு பேருக்கு நிழல் தரும்படியாக உன் வாழ்க்கையை நான் உயர்த்த போறேன். மரத்தின் நிழலில் எத்தனையோ மனிதர்கள் தங்கி இளைப்பாறுவதை போல உன்னுடைய உதவியால நல்லா இருக்கும்படி நாலு பேரை உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன். இது வரைக்கும் யாராவது நமக்கு ஏதாவது தரமாட்டாங்களா, ஏதாவது செய்ய மாட்டாங்களா, உதவி செஞ்சு நம்ம வாழ்க்கைக்கு உயர்வை தரமாட்டாங்களான்னு எதிர்பார்த்த யோசிச்ச காலமெல்லாம் மாறி போய் இப்போது உன் மூலமாக மற்றவங்களுக்கு நல்லது செய்ய போறேன். நீ நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு யாரையும் ஏளனமாகவோ மட்டமாகவோ நினைக்கக்கூடாது. ஏன்னா உனக்கு இந்த முருகனை பத்தி தெரியும் தானே. யாராவது ஆணவத்தோட ஆட்டம் போட்டா அவங்க நிலைமையை மாத்துறதுக்கு எனக்கு ஒரு நொடியே போதும். நீ எப்போதும் எவ்வளவு செல்வம் வந்தாலும் எளிமையோடும் பணிவோடும் கூடிய பிள்ளையாக இரு. பயந்தவங்க வாழ்க்கையை பார்த்து பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, வாழ்க்கையை கடைசி வரைக்கும் ஜெயிக்க மாட்டாங்க. ஆனால் நீ துணிஞ்சு தைரியத்தோட வாழ்க்கையை வாழ நினச்சினா உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலாக இந்த பழனி முருகன் நிச்சயமாக இருப்பேன். எப்போவுமே மற்றவங்கிட்ட பேசும்போது கூட ரொம்ப சாதாரணமாக பேசிடலாம். ஆனால் சொந்தக்காரவங்க கிட்ட பேசும்போது தான் ரொம்ப வார்த்தைகளை யோசித்து பேசணும். அப்படி இல்லாமல் உரிமையோட வார்த்தைகளை சிதற விட்டுட்டு அப்புறமா நீ கவலைப்படுறதாலேயோ யோசிக்கிறதாலேயோ எதுவுமே சரியாகி விடாதல்லவா? அதற்கு பதிலாக நீ நிதானமாக பொறுமையாக வார்த்தைகளை சிதறாமல் பேசும்போது உனக்கு எந்த கவலையும் பிரச்சனையோ வரவே வராது. புத்திசாலி முட்டாளாக முடியாது. ஆனால் முட்டாள் கொஞ்சம் முயற்சி செஞ்சு சிந்தனை செஞ்சு வேலை செஞ்சுட்டானா நிச்சயமாக புத்திசாலியாக மாற முடியும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது இன்னும் இன்னும் நல்ல நிலைமைக்கு வருவ. உன்னை முட்டாள என் செல்ல பிள்ளையான நீ இன்னும் இன்னும் முயற்சி செய்யும் போது வெற்றியை வாழ்க்கையின் உயர்வாக பெறுவான்னு சொல்கிறேன். உன்னை குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஏன்னா அவங்களுக்கு அடுத்தவங்களை குறை சொன்னால் மட்டும்தான் தூக்கம் வரும். ஒரு நாளைக்கு ஒருவரை குறை சொன்னால்தான் அவர்கள் மனம் மகிழ்ச்சி அடையும். அவங்க எப்போவுமே யாருக்கிட்டையுமே இருக்கிற நல்ல விஷயத்தை பற்றி பேசவும் மாட்டாங்க, நினைக்கவும் மாட்டாங்க. ஆனால் நீ அப்படி இல்லை அல்லவா? நீ எப்போதுமே நல்ல விதமாக நடந்துக்கிற, நல்ல செயல்களை தான் செய்யணும்னு ஆசைப்படுற. நீ நல்லவனாவதும் கெட்டவனாவதும் நீ நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்தது தானே. நீ நல்ல செயல்களை செஞ்சு எல்லாருக்கும் நல்லதை நினைச்சாலே இந்த உலகில் நல்லவனாக உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. ஒவ்வொரு குணம் படைச்ச அந்த ஒவ்வொரு நபரையும் நீ வாழ்க்கையில கடந்து வந்துட்டாலே அதுவே மிகப்பெரிய வெற்றி தான். ஏன்னா நீ சந்திக்கக்கூடிய மனிதர்களில் ஏமாளியும் இருப்பான், கோமாளியும் இருப்பான், துரோகியும் இருப்பான், வச்சோந்திகளும் இருப்பார்கள். யார் எப்படி இருந்தாலும் எல்லாரையும் சமாளித்து தாண்டி கடந்து வரக்கூடிய அளவுக்கு நீ தெளிவான பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. உன் மனசை மட்டும் நீ தைரியமாக வச்சுக்கிட்டினா எல்லாத்திலுமே வெற்றி மகுடம் சூடிடலாம். உன் மனசு சோர்வடைஞ்சு போயிடுச்சுன்னா தோல்வி கூட உன்னை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடும். எப்போவுமே மனசளவில் உறுதியாக தைரியமான பிள்ளையாக இரு. ஒரு அறிவாளி தோத்து போயிருக்கலாம், நிறைய பணம் வச்சிருக்கவே கோடீஸ்வரன் தோத்து போயிருக்கலாம். ஆனால் விடாம முயற்சி செய்பவர்கள் தோற்றுப்போவதே இல்லை அல்லவா? புரிஞ்சுக்கிட்டும் புரியாதவங்க போல நடிக்கிறவங்க இருக்கிற இந்த உலகத்துல, தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாதவங்க மாதிரி நடிக்கிறவங்க இருக்கிற இந்த உலகத்துல நீதான் யாரை எப்படி கடந்து போகணும்னு யோசிச்சு நடந்துக்கணும். நீ அன்பாக இருந்தினா நல்ல அன்பு உனக்கு திரும்ப கிடைக்கும். அதிகாரம் செலுத்த ஆரம்பிக்கும் போது அது இன்னும் பல மடங்காக உன்னை நோக்கி வந்து சேருங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு வேலை செய். எப்போவுமே உன்னுடைய உழைப்பை நம்புனினா நீ நிச்சயமாக உயர்வடைவாய். உன் உழைப்பை நம்புகிற அளவுக்கு நீ உன்னையும் நம்பிவிடு என் செல்வமே. நிச்சயமாக நீ முன்னேறி நல்ல நிலைமைக்கு வரப்போறத யாராலுமே தடுக்க முடியாது. நேரத்தை சரியாக பயன்படுத்து. உனக்கு பெருமை தரப்போற அந்த நேரத்தை, உன்னை வெற்றியடைய வைக்கிற அந்த நேரத்தை ஏன் வீணடிக்கிறாய்? நேரத்தை வீணடிப்பதின் மூலமாக உன் வாழ்க்கை சிறுமைப்பட்டு போயிடும். நீ தோல்வி அடைஞ்சிடுவேன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. எப்போதும் பொன்னான நேரத்தை வீணாக்காம வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் பயனுள்ளதாக மாற்ற முயற்சி செய். அடுத்தவங்க நல்லா வாழ்றதை பார்க்கறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் நீ நல்லா வாழணுங்கிறத யோசிச்சு அதற்கேற்றாற் போல வேலை செய்ய ஆரம்பி. உண்மையான உறவுகள்னா நிஜமாவே உனக்கு நல்லது நினைக்கிற சொந்த பந்தம்னா உனக்கு ஒரு கஷ்டம்னா மொத ஆளாக ஓடி வந்து நின்று உனக்கு ஆறுதல் சொல்வார்கள். ஆனால் சும்மாவே பேருக்கு உறவுகள் பொய்யான உறவுகள்னா உனக்கு ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஓடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. இதுதானே உறவுகளின் உண்மையான சுயரூபம்.
கஷ்டப்பட்டவங்க முன்னேற நினச்சா ஒரு பெரிய கூட்டமே ஒன்று சேரும். அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவன்லாம் எப்படி முன்னேற போறான்னு அவனை பற்றி பேசுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். அப்படிதானே முன்னேற நினைக்கிற உனக்கு முட்டுக்கட்டையாக உன்னால் எதுவுமே முடியாது, உனக்கு இதெல்லாம் நடக்காது, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. முதல்ல அந்த கூட்டத்தை ஜெயிக்கிறதே ஒரு முன்னேற்றம்தான். இவர்கள் கண் எதிராகவே நீ ஜெயிச்சு நின்று காட்டணும். வாழ்க்கைங்கிறது உனக்கு பிடிச்ச உலகத்தை உருவாக்குவதற்காக உனக்கு கிடைச்ச பொக்கிஷம். உன் வாழ்க்கை தான் உன்னுடைய உலகம்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையை நீ எப்படி அமைச்சுக்கணும்னு ஆசைப்படுறியோ அப்படியே அமைத்து கொள்ள தயாராகு. ஒருத்தர் மேலே நீ நம்பிக்கை வச்சு ஒரு செயலை செய்ய கொடுத்துட்டீன்னா அதை அவங்க சரியாக செய்கிறாங்களா தவறாக செய்கிறாங்களான்னு கண்காணிக்கணுமே தவிர அவங்கள அவங்க பொறுப்பில் முழுசாக அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு ஓய்வெடுக்க போகக்கூடாது. ஏன்னா நீ ஒருவரை முழுவதுமாக நம்பி பொறுப்பை ஒப்படைக்கும் சமயத்தில் அதை அவங்க தப்பாக பயன்படுத்திக்கிட்டு நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு தான் மட்டும் சுயநலத்தோட நல்லா இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இதுதானே இன்றைய கலியுக காலகட்டம். யாரையும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் முழுசா நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைச்சிடாத. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே நீயே கையால் கற்றுக்கோ. வாழ்க்கையில் நீ கீழே விழுந்துட்டீன்னா உன்னை தூக்கி விட யாரும் வரமாட்டாங்க. ஆனால் நீ நல்லா வாழ்ந்துட்டீன்னா உன்னை தடுக்கி கீழே தள்ளி விடுறதுக்காக ஒரு கூட்டமே ஓடோடி வரும். நீதான் எப்போதும் எல்லா இடங்களிலும் எல்லா மனிதர்களிடமும் கொஞ்சம் கவனமாக பழகணும் என் செல்வமே. யாராவது உன்னை ஏமாற்றும் போது அவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு அவங்கள குறை சொல்லி புலம்புறதை விட அவங்க ஏமாத்துற அளவுக்கா நம்ம அடிமுட்டாளாக இருந்திருக்கோன்னு நீ உன்னை பற்றி உன்னுடைய தவறை பற்றி யோசி. அடுத்த முறை இப்படி ஏமாறாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ கவனமாக இருக்கணுன்றதையும் யோசிக்க ஆரம்பி என் செல்வமே. வாழ்க்கைனா ஆயிரம் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதையும் தாண்டி எது வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய நல்ல இதயம் உனக்குள்ள இருந்தாலே உன் வாழ்க்கையை நீ ஜெயிச்சிட முடியும். எவ்வளோ பெரிய திறமை வாய்ந்த ஆசிரியர்களாலும் சொல்லிக் கொடுக்க முடியாத வாழ்க்கைங்கிற பாடத்தை தான் உன்னுடைய சில தோல்விகள் கற்றுக் கொடுக்குது. தோல்விகள் வருவதே நீ வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கணுங்கிறதுக்காக தான். தோல்விகள் தானே உனக்கு தைரியத்தையும் வலிமையையும் பலத்தையும் கொடுக்குது. நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு. நீ ரொம்ப அப்பாவியா ரொம்ப சாதாரணமான ஆளாக இருந்திருப்ப. ஆனால் உனக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது உன்னை நீயே ஊக்கப்படுத்திக்கிட்டு தைரியமாக அந்த விஷயங்களை எல்லாம் செஞ்சு முடிச்சு சாதித்து வெளிவருகிறாய் தானே. அவ்வளோதான் வாழ்க்கை. கஷ்டங்களும் தோல்விகளும் தான் உன்னை வலிமையான ஆளாக மாற்றுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை எதிர்கொள்ள தயாராகு. நீ ரொம்ப எல்லாருக்கிட்டையும் அன்போடு நடந்துக்கிட்டீன்னா உன்னை சுலபமாக அடிமையாக ஆக்கிடுவாங்க. ஏன்னா அன்பாக இருப்பது நல்ல குணம்தான் என்றாலும் அடிமையாக ஆக்கிட்டா அவங்க நினச்ச வேலையெல்லாம் உன் மூலமாக செஞ்சுக்கலாம்னு தான் அப்படி செய்கிறாங்க. எப்போதும் எல்லாரிடமும் அன்பை காட்டு, ஆனால் யாருக்கும் அடிமையாக ஆகாதே என் செல்வமே.
நீ கோபப்படாமல் பொறுமையாக இருக்கிறதுனாலயே உன்னை என்ன வேணா சொல்லலாம்னு நினச்சி ஏளனமாக மட்டப்படுத்தி பேசுகிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதனால தான் முதல்ல ஒரு அளவுக்கு மரியாதை கொடு, பணிவோட இரு. ஆனால் ரொம்ப உன்னை ஏளனமாக பேசுகிறாங்க, மட்டம் தட்டி பேசுகிறாங்கன்னா கோபப்பட்டு விட்டால்தான் அந்த இடத்தில் அடுத்த முறை உனக்கு மரியாதை கிடைக்கும். கோவப்படுற இடத்துல கோவப்பட்டாதான் உன்னை ஏளனமாக பேச மாட்டாங்க என் செல்வமே. இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லாரையும் நீ நல்லவர்கள்னு நம்பிடாதே. ஏன்னா நல்லவ மாதிரி பேசுகிறவங்கெல்லாம் எப்போது எப்படி உன்னை ஏமாத்தலாம்னு மனசுக்குள்ளேயே திட்டம் போட்டு வச்சு சரியான நேரத்தில் உன்னை புதக்குழியிலையும் தள்ளிடுவாங்க. எப்போது யார் நல்லவர் போல உனக்கு காட்சி அளித்தாலும் நல்லவங்க போல பேசினாலும் அவர்களை இன்னும் நீ ஆழமாக உற்று நோக்கு. எப்போவுமே உன் கஷ்டத்தை யாருக்கிட்டையும் போய் சொல்லாத. ஏன்னா நீ கஷ்டத்தை சொல்லும்போது ஐயோ பாவம் நல்லவங்க போல நடிச்சிட்டு நீ போன பிறகு அடுத்தவர்களிடம் உன் கஷ்டத்தை சொல்லி கேலி பண்ணி சிரிக்கக்கூடிய மனிதர்கள் நிறைஞ்ச உலகமாக தான் இது இருக்கு. நீ அதிகமாக பேசினாலும் சரி, வேகமாக பேசினாலும் சரி, சில வார்த்தைகள் தப்பாக போய் அங்கே உன்னை யோசிக்க வைத்திடும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு செளி தெளிவாகவும் சுருக்கமாகவும் பேச சொல்கிறேன். இந்த முருகன் உனக்கு துணையாக இருந்து வாழ்க்கையை ஜெயிப்பதற்கான நல்வழிகளை நிச்சயமாக காட்டுவேன் என் செல்வமே.